இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எனக்கு ஒத்தாசை வரும். சங்கீதம் 121 முதலாவது வசனம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். இந்த உலகத்தில் நமக்கு எத்தனையோ பிரச்சனைகள் உண்டு. அத்தனை பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக ஒரு நிரந்தரமான முடிவு உண்டு. சில நேரங்களில் நம்முடைய கண்களுக்கு முன்பாகவே நம்மை அந்த பிரச்சனைகள் விரட்டி பிடித்து தொடர்ந்து வருவது போன்று நமக்கு தோன்றலாம். அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஒரு கட்டத்தில் நம்முடைய சூழ்நிலைகள் மாறும்படியாக அவருடைய வார்த்தைகள் நிச்சயமாக நிறைவேறும். நமக்கு ஒத்தாசை அனுப்பும் பர்வதங்களுக்கு நேராக ஒவ்வொரு நாளும் நாம் கண்களை ஏறெடுப்போம். அவரே வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். இன்று நமக்கு உண்டாயிருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி போடுகிறவர். துவண்டு போன இருதயத்தை, துக்கம் நிறைந்த இருதயத்தை மாற்றி நமக்காக உதவி செய்ய காத்திருக்கின்றார். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் தான் இருக்கின்றது. அவரையே நாம் துணையாக கொண்டிருக்கும் போது அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கின்றவராக இருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுக்கு ஒத்தாசை அனுப்பும் பர்வதமாக எங்கள் குடும்பத்திற்கு, எங்களுடைய தேசத்திற்கு, நாங்கள் வேலை செய்யும் ஸ்தலத்திற்கு நீர் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.